4ஆம் தேதி தெரியும் எத்தனை சீட் ஜெயிக்கணும். அது வரைக்கும் அவர்களும் சொல்லிட்டு தான் இருப்பாங்க. ஆனா தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் தமிழகத்தில் 39 இடங்கள், பாண்டிச்சேரி 1, 40 இடங்களில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அனைத்திலும் வெற்றி பெறுவதற்கு நல்ல வாய்ப்பு பிரகாசமாக இருக்கு.
நான் நீங்கள் சொல்லிட்டீங்க அலசல, என் நம்பரை சொல்கிறேன். ஏடிஎம்கே கூட்டணி 20+.
தோத்துக்கிட்டே இருக்கீடா.
இந்த தேர்தல் மட்டுமல்ல, இன்னும் 100 தேர்தல்கள் நடந்தாலும் உங்க நாடகம் தமிழ்நாட்டில எடுபடாது.
வந்துட்டா வந்துட்டா வந்துட்டாயா, அது வந்துட்டா வந்துட்டா வந்துட்டாயா.
பெரியப்பா, சித்தப்பா, மாமா, தம்பி, எங்க அம்மா நீங்க ஜெயிக்க வச்சிருவீங்கல்ல.
ஓட ஓட விரட்டி அடிப்போம். தமிழ்நாட்டில் ஒரு இடத்தில் கூட உங்களால் கொடியேற்ற விடாமல் தடுக்க முடியும்.
உங்களை நம்பிதான் விட்டு போறோம். அவங்களை நீங்க தான் பாத்துக்கணும், நீங்க தான் ஜெயிக்க வைக்கணும். நீங்களா என் சொந்தக்காரங்க.
நல்லா இருந்துச்சா?
நிச்சயமா இந்த தேர்தலில் பானை உடைக்கப்படும், பானை உடைஞ்சிடும்.
பானை உடைக்கத்தானே வந்திருக்கிறேன்னா, நீங்க உடைக்கிற வரைக்கும் நாங்க வந்து அங்க வந்து என்ன பண்ணிருப்போம்? பானை உடைக்கிற அளவுக்கு உனக்கு தைரியம் இருந்துச்சுன்னா உன் கொட்டை இருக்குல்ல, மாம்பழ கொட்டை பிதுக்கிறதுக்கு என்ன போகுது?
பத்திரினுடைய இலக்கணமே புஜத்தை தட்டி கொண்டு உயர்த்தி கொண்டு
ஆனா 39 ஓட்டை வாங்கிட்டு பெட்டியே தூக்கிட்டு போயிருவாங்க, பெட்டியே தூக்கிட்டு போயிருவாங்க. ராத்திரி பூரா தூங்க விடாம அடிச்சு டார்ச்சர் பண்ணுங்க பாரு. அதை மட்டும் என்னால தாங்க முடியலடா.
நிச்சயமா இந்த தேர்தலில் பானை உடைக்கப்படும், பானை உடைஞ்சிடும்.
நான் சிதம்பரத்துக்குள்ள வரும் பொழுது எல்லா மக்கள் முகத்துல ஒரு புன்னகைங்க. அப்பா இந்த டைம் திருமாவளவன் தோற்று விடுவார் என்கின்ற புன்னையார். அருமையான சகோதரி கார்த்திகேயன் இருக்கிறாங்க, ஜெயிக்க வைத்து பாராளுமன்றத்துக்கு நாங்கள் அனுப்பி வைக்கின்றோம் என்கின்ற புன்னகையை சிதம்பரத்துல எல்லா மக்கள் முன்னாடி பார்க்க முடிஞ்சது.
இல்ல ஒரு 2-3 லைன் கொஞ்சம் வேற மாதிரி ட்ரை பண்ணலாம்.
தோல்வி பயத்துல திராவிட முன்னேற்ற கழகம் முதன் முதலா தமிழ்நாட்டுல அவர்கள் டெபாசிட் இழக்கக்கூடிய முதல் தொகுதி கோயம்புத்தூர்.
எப்படி?
சக்கரை சக்கரை தண்ணி
நம்மள எதுக்கு கூப்பிடுறேன்?
சமத்த குட்டி.
நீங்க கவுண்டிங் ஆரம்பிச்சு 3-4 ரவுண்ட்லயே தெரிஞ்சிடும் உங்க டெபாசிட் வாங்க மாட்டாங்க.
கேட்டுக்க.
தென் தமிழகத்துல ஒரு திராவிட கட்சியினுடைய எம்பி இருக்க மாட்டான்.
தெரிஞ்சுக்கிட்டியா?
நீ யாரு?
நான் யாருன்னு என்ன கேக்குறத விட வேற யாருண்டியாவது போய் அவர் யாருன்னு கேட்டு பாரு. அச்சுச்சோ, அவரா பயங்கரமானவராச்சே, அவர்ல கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்கப்பா அப்படின்னு சொல்லுவா. எங்க போறீங்க?
அதான் போய் கேட்டுன்னு வந்துடுறோம்.
சீக்கிரம் சட்டு புட்டுன்னு வாங்க. எங்க
ஐயா இன்னைக்கு நான் சொல்றேன், நீங்க குறிச்சு வச்சுக்கங்க. தேர்தல் முடிந்த பிறகு என்னை கேளுங்க.
இங்க வா. யாருக்காரப்பே?
ஜயம் ஜய ராம ஜயம் ஜய ரே இந்த புடி விட்டுட்டு வாங்குறான்னு சொன்னா விட்டுட்டு வந்து நிக்கிறீங்களடா. அப்போ
உங்களுக்கு மட்டும்தான் வெற்றி கொண்டான்னு தீப்பொறி யாரு முகம் இருக்கான்னு நினைக்காதீங்க. பிஜேபிக்கு ஒரு மணிகண்டன் வந்துட்டேன்டா, விடமாட்டேன், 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 விடமாட்டேன். எரியுதுடா உடம்பு, உடம்பு எரியுது. ஓட்டை எவனுக்காவது மாத்தி போட்டீங்க சூசைட் பண்ணிப்பேன்.
என்கிட்ட சொன்னீன்னா உனக்கு நான் உடம்பெல்லாம் அளவு குத்துவனே. ஏன்பா தூக்குறீங்க? என்ன அமுக்கத்தாண்டா. ஏன்டா டேய் உட்டியாடா ஒரு பீலா, அதை மட்டும் என்னால மன்னிக்கவே முடியாதுடா.
சூசைட் பண்ணிப்பேன்.
காமெடி டைம், இப்போ உனக்கு சீரியஸ் டைம்டா.
அப்கி பார்
ஆனது.
அந்த ஆட்டை தயவு செஞ்சு கொடுமைப்படுத்தாம பிரியாணி போடுங்க. அதான் என்னுடைய அன்பான வேண்டுகோள்.
ஆட்டை அறுத்தலாம் ஐயா.
அறுத்துருங்க.
பிரியாணி செம்மையா சமைக்கிறோம், பயங்கரமா ருசிக்கிறோம். இன்னைக்கு ஒரு புட்டே.
தாமரை மலர்வதற்கு தமிழ்நாட்டில் இடமே இல்லை.
ப்ரோ சத்தியமா எதுக்கோ வந்தேன் ப்ரோ, ஜெயிச்சு கொண்டாடலான்னு வந்தேன் ப்ரோ. நானு ப்ரோ எனக்கு பெரிய வருது ப்ரோ. இப்போ எப்படி ப்ரோ அப்படி தோக்கலாம்?
40க்கு 40 திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான கூட்டணி வெற்றி பெறும்.
எனக்கு அவ்வளோ ஆத்திரம் வருது, என் கோவத்தெல்லாம் அடக்கிட்டு இருக்கேன். என்னடா வாழ்க்கை இது, மனுஷ வாழ்க்கை. என் எச்சு துப்புறதை விட கேவலமா இருக்கடா என் வாழ்க்கை. உங்கள்ட்ட பேசுறது ஒண்ணு நீங்க வாபஸ் வாங்க மாட்டீங்கன்னு எனக்கு தெரியும். உங்கள்ட்ட கெஞ்சிருத்தெல்லாம் வேஸ்ட்.
ஹரிராம் கிருஷ்ண ஜெகநாத பிரேமானந்த்,
ஏய் அவன் செத்துட்டான்டா.
ஏலா என்ன சாப்பாடு இதே? தலைக்கறி கூட்டு, நெஞ்செலும்பு சூப்பு, குடல் குழம்பு, அப்ப ஈரலே.
மறக்குமா நெஞ்சம் மனசுல சலனம், மறக்குமா நெஞ்சம் மனசுல சலனம். நெஞ்சுக்குள்ள நச்சரிக்கும் பட்டாம்பூச்சிக்கு தேட தந்தா என்ன ஆகும்?
தேர்தல் முடிந்தவுடன் நிச்சயமாக பிரியாணி போடணும்னு சொல்லி சொன்னேன். இப்பதான் நியூஸ்ல வந்துச்சு மட்டன் பிரியாணியாம.
அதனால நீங்க ஆட்டை பிரியாணி போடுவீங்களோ என்னமோ போடுவீங்களோ, அந்த ஆட்டை தயவு செஞ்சு கொடுமைப்படுத்தாம பிரியாணி போடுங்க. அதான் என்னுடைய அன்பான வேண்டுகோள். எத்தனையோ பேர் ஆடு வெட்டி சாப்பிட்டு இருக்காங்க. ஜூன் 4ஆம் தேதி இங்க மக்களுடைய தீர்ப்பை மட்டும் நீங்க கோயம்புத்தூர்ல பாருங்க.
என்ன கோட்டச்சாமி?
ஒண்ணும் இல்லையா?
ஒண்ணும் இல்லையா?
சீமானா டெரரே, மைக்கு சின்ன பவரே.
அன்னைக்கே சொன்னல நீ அந்த விஷயத்துக்கு சரிப்பட்டு வர மாட்டான்னு. அப்புறம் என்ன இங்க? அப்புறம் என்ன?
கோவப்படாதீங்க, நான் எதுக்குன்னு தெரிஞ்சுட்டு அவன் சந்தோஷமா இருப்பான்.
தெரிஞ்சுக்கிட்டு என்னடா பண்ண போற? அதுக்கு நீ சரிப்பட்டு வர மாட்ட.
தயவு பண்ணி சொல்லுங்க, இல்லைன்னா தலை வெடிச்சிருமே.
சரிப்பட்டு வர மாட்டாடா.
அவங்க வரலாற்றிலே இப்பதான் ஒரு எதிரியை சந்திக்கிறாங்க அவங்க. இதுக்கு முன்னாடி ஆஹா நாங்க மாப்போசியை பார்த்துட்டோம், நாங்க சீப்பா ஆதித்தனாரே பார்த்துட்டோம், நீ சீமான பார்த்தது இல்லைல்ல.
என்னடா கவர்ச்சி பட போஸ்ட் மாதிரி வர்றான்?
ஏய், அப்ப நம்ம ஜெயிச்சிட்டமாடா.
39 ஓட்டா.
ஐயோ, இதுக்கு தானடா இத சொல்லாதீங்க சொல்லாதீங்கன்னு சொன்னேன்.
நீங்க தேர்தலில் நிக்கணும்னு ஆசைப்பட்டதெல்லாம் நான் பொறுத்துக்கிறேன்டா. ஆனா 39 ஓட்டை வாங்கிட்டு பெட்டியே தூக்கிட்டு போயிருவாங்க, பெட்டியே தூக்கிட்டு போயிருவாங்க. ராத்திரி பூரா தூங்க விடாம அடிச்சு டார்ச்சர் பண்ணுங்க பாரு. அதை மட்டும் என்னால தாங்க முடியலடா.
இல்ல சார்.
2021 நாம் தமிழர் அரசு மலரும். அதுல எந்த சந்தேகமும் உங்களுக்கு வேண்டாம்.
அது வரைக்கும் விடுதலைக்கான வெளிச்சம் வருதான்னு ஜன்னல்ல போய் பாரு. பா, என்ன நெரிசல்.
இவன் பைத்தியமா இல்ல தெளிவா இருக்கிறானே கண்டுபிடிக்க முடியலையே.
எப்படி போர் செய்வேன், எப்படி அரசியல் செய்வேன், எப்படி விடுதலையை வெல்லுவேன், அது உங்களுக்கு தேவையில்லாதது. என் பக்கத்தில் மட்டும் நில்லுங்க, எல்லாத்தையும் செய்து முடிப்பேன்.
ஏம்பா இன்னும் என்ன நீ பைத்தியக்காரனவே நினைச்சு நிக்கிறல்ல நீ?
இல்ல இல்ல போ.
நான் போய்கிட்டு இருக்க ஒரு சின்ன பையன் வந்து கையை பிடிச்சி அழுகுறான். ஏன்டா எனக்கு உனக்கு ஓட்டு போடணும்னு ஆசையா இருக்குன்னு, எனக்கு 18 வயசு வரவே மாட்டேங்குது.
நான் அப்பவே சொன்னேன்,
விடுதலை ரொம்ப முக்கியம் தம்பி.
வணக்கம் மாப்பிள்ள, தேனியிலிருந்து மாப்பிள்ளை கமாண்டில் ஏற்றிருக்காப்புல. தேனி தொகுதியில் யார் வெற்றி பெறுவா, எந்த கட்சிக்காரங்க அப்படின்னாங்க. ஐயா, எல்லா கட்சிக்காரங்களுக்கும் சொல்லிக்கிறேன், டிடி தினகரன் என்ன வெற்றி பெறுவார் ஐயா. இது உறுதியாக என்னால் அடித்து சொல்ல முடியும். பந்தயம் வேணும்னா கட்டிக்கிறேன். நான் ஒரு பக்கம் மீசி எடுத்துக்கிறேன். ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. சில பேர் வந்து என்ன மாமா நீங்கள் வந்து கருத்து கணிப்பில் இப்படி சொல்லியிருந்தீங்க அப்படிலாம் கேட்டிருந்தீங்க. கண்டிப்பாக நான் சொல்லியிருந்தேன், மீசெல்லாம் எடுக்கணும்னாங்க. அது கூட காலியாக தலைவை எடுக்க வச்சுட்டா இனிய சித்திரவதை பண்ணாதீங்க, பலவடி எடுக்கணும்னா எடுத்துக்கிறையா.
அவரே கோச்சிட்டு போறாரு.
கேட்டார், அக்கா எவ்வளவு வித்தியாசத்துல வெற்றி பெறுவீர்கள் என்று கேட்டார். நான் சொன்னேன், முதலில் 1 லட்சம் என்று சொன்னேன். தம்பி இங்கே ஏறியவுடன் அது 2-3 லட்சமாக மாறியது என்பதையும் நான் தெரிவித்துக் கொண்டேன். அவர் வரும்போது என்னிடம் கேட்டார், அக்கா எவ்வளவு வித்தியாசத்துல வெற்றி பெறுவீர்கள் என்று கேட்டார். நான் சொன்னேன்,
5 மிட்டாய் 5 ரூபாய்,
தம்பி இங்கே ஏறியவுடன்
பாதி தின்று தந்ததால் லட்ச ரூபாய்.
என்பதையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
மானங்கட்ட பயல்களா, எத்தனை இடத்துலடா நின்றீங்க, எத்தனை இடத்துலடா ஜெயிச்சிங்க? எல்லாம் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் காட்டுதடா. அப்ப ஒண்ணுமே ஜெயிக்கலையா? இந்தாங்கடா கயிறு, போய் நடு உத்தரத்துல போய் அங்க போய் தூங்குங்கடா மானங்கட்ட பயல்களா. தூ, வெக்கமா இல்ல? எதுக்குடா போட்டி போடுறீங்க வேலை மணக்கட்டு?